அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தால் அவங்களுடைய குணாதிசை எப்படி இருக்கும், அதற்குரிய ஆதிகால பரிகார கோயில் என்ன, அது எங்கே இருக்குது, இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அஸ்த நட்சத்திரமே வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஸ்த நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் முதல்? அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், Ayilyam, மகம், பூரம், உத்தர, அஸ்தம், பதிமூணாவது நட்சத்திரம் தான் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரம் என்ன அப்படின்னா, அதை கூட்டுனா நாலாம் நம்பராக வரும். இந்த அஸ்த நட்சத்திரம் நாலாம் இடம் என்பது தாய். தாய்க்கு பேர் தான் சந்திரன். அப்போ சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. எல்லாமே அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கணக்கு போட்டு இதை வச்சுருக்காங்க. இந்த அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில் ஒருத்தர் பிறந்தா, அவங்க ரெண்டாம் பாதத்தில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அவங்களுடைய குணாதிசையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவ்வளவு சீக்கிரம் யாருடைய மனசையும் புண்படுத்த மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு போயிட்டே தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் ஏதாவது முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு அவங்க எண்ணங்கள் தடிச்சுக்கிட்டே இருக்கு. ஜாதகத்திலேயே அந்த முன்னோருடைய ஆசீர்வாதம் எப்போவுமே அவங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவாங்க. தெய்வ அருள் கிடைச்ச நட்சத்திரம் அஸ்தம் ரெண்டாம் பாதம். அவங்க பிறக்கும்போது பாருங்கள், சந்திர திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அவர் வாழ்கிறது எப்போ வாழ்வார்னா, சந்திர திசை ஒரு பத்து வருஷம்னா, ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு ஒரு அஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் சந்திர திசை இருக்குன்னா அப்போ செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், ஏழு நாலும் பதினொன்று, ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். அப்போது பதினொன்று இதில் ஒரு பதினெட்டு, அப்போ இருபத்தொம்போது வயசு. அப்போது ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை பிறக்கும். குரு திசை எத்தனை வருஷம்னா பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷங்கும் போது முப்பது ஒரு பதினாறு நாற்பத்தாறு. அப்போ இவருக்கு முப்பது வயசுக்கு மேலே தான் குரு திசையே வருது. எப்படியெல்லாம் இதை ஒரு கணக்கு நீங்கள் போட்டிருக்கோன்னு பாரு.
முப்பது வயசுக்கு மேலே தான் இந்த குரு திசையே உங்களுக்கு சப்போர்ட் ஆகுது. அப்போ இந்த குரு திசையினுடைய யோகம் ஜாதகத்தில் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். பாருங்கள், இந்த ஒரு தெய்வ அனுகிரகங்கள் ஜாதகத்தில் இருக்கிறனால தான் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த குரு திசை வந்தால் அவருக்கு இடம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் அமைய ஆரம்பிச்சிடும். ராகு திசையில் தான் அவர் கஷ்டப்படுவார். குரு திசையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கு நாற்பத்தாறு வருஷங்கும் போது அவர் வீட்டு ஒரு சொந்த வீடு வாங்கியிருப்பார். அவர் எத்தனையோ கடன் இருக்கும், அந்த கடன்லையும் கூட வீடு வாங்கியிருப்பார். கடன், மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம் எல்லாம் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நம்ம வாழணுமே, இனி நம்ம இளமையில் விட்டுட்டோம்னா அடுத்த முதுமையில் நம்ம போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணமாகி எப்படியாவது கடனோட வாங்கி ஒரு நிலத்தை வாங்கி போட்டுடலாம், ஒரு சொத்தை வாங்கி போட்டுடலான்னு, ஒரு வீட்டை கட்டி போடலான்னு சொல்லி அந்த காலத்திலே முன்னோர்கள் இதை உருவாக்கிட்டாங்க. இந்த முன்னோர்கள் இதை உருவாக்குனதுனால அந்த யோகா எப்படி வேலை செய்யுதுன்னா, அவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தாறு வயசுக்குள்ளே வீடு வாசலை அமைச்சு கொடுத்துரும். செய்கிற தொழில் வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு போயிடும். குடும்பத்துக்குள்ளே பேரும் புகழும் சம்பாதிக்கணும், சமுதாய வளர்ச்சிகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்ல எண்ணங்கள் உருவாயிரும். அப்போ தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். அவங்க குடும்பத்துக்குள்ளே பாரம்பரியமாக நம்ம வாழக்கூடிய யோக பாவங்கள்லாம் அவங்க ஜாதகத்துக்கு வந்து சேரும். இந்த அஸ்த நட்சத்திர சந்திரனாக்கிறனால தாய் மேலே ஒரு பாசம் தனியாக இருக்கும். இந்த தாயை நல்லா பார்த்துக்கணும், அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டு குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்ல மனமகிழ்ச்சியோடு வாழணுங்கிற எண்ணம் தானாக உருவாயிரும். அதே போல் அவங்களுக்கு அம்மா மேலே நல்ல பாசம் இருக்கும். அம்மாவுடைய சொத்து ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து சேரும். அப்பா வழி சொத்து இருந்தாலும் வந்து சேரும். ஏன்னா கன்னிராசிலேயே உத்தர நட்சத்திரம் இருக்குது, அஸ்தமும் இருக்குது. அப்போ உத்தரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம், அஸ்தம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த தாய் தந்தையுடைய நட்சத்திரம் கன்னிராசிக்குள்ளே போய் லாக்கானதுனால அந்த சொத்தை இவங்க அனுபவிச்சே ஆவாங்க. இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்போது அவங்களுக்கு ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டமாக இருப்பாங்க. அவங்க எந்த வம்புக்கு போக மாட்டாங்க. வந்தால் பிரச்சனை பண்ணி வந்த வம்பு விட மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு தெய்வ அருளோடு தான் அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவங்க மூதாதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சாமி பக்தியோட தெய்வ அம்சத்தோட எல்லா விஷயங்களையுமே ஒரு சிறப்பான முறையில் நல்லபடியாக அவங்க வாழ்ந்து இந்த பூலோகத்தில் வாழணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் தான் கடவுளுடைய ஒரு பெரிய ஆச்சரியம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலையும் ரெண்டாம் பாதத்திலையும் பிறந்துக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த மெயின் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி என்றைக்கு அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் கும்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த பௌர்ணமிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம், தாயுடைய நட்சத்திரம். அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு சாமிக்கு வந்து அவங்க சித்தர் கோயில் போகிறது, குலதெய்வம் கோயில் போகிறது, அவங்க இஷ்டப்பட்ட தெய்வ கோயிலுக்கு போகிறது, இந்த கோயிலுக்கெல்லாம் போய் சாமிக்கு தேங்காய் வளம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை போய் சாயம் போட போது கண்டிப்பாக அவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் தான் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வங்கள். அப்போ இதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் பிறக்கும்போதே எழுதப்பட்டது. இது எல்லாத்தையுமே அவங்க அனுபவிக்கணும் அல்லவா? இந்த உலகத்தில் புண்ணிய பூமியில் புண்ணிய ஸ்தலங்களை பண்ணி புண்ணிய காரியங்கள் நிறைய செய்யணும். அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க தானம் தர்மம் புண்ணியம் பண்ணாங்கன்னா தப்பிச்சுக்குவாங்க. எப்போவுமே அவங்க தர்ம வழியில் போய் அவங்க போய் எல்லா பிரச்சனையும் சரி பண்ண முடியும். இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தானே. முன்னோர்கள் அந்த காலத்தில் கொடுத்த ஆசீர்வாதத்திலேயே அவங்களுடைய காலம் நம்ப போயிடும். யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் அவருக்கு இருக்குது. அதே போல் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கும், விநாயகர் கோயில் இருக்கும், மரம் இருக்கும், மணி ஓசை இருக்கும். ஏன்னா அஸ்தத்திலேயே விநாயகர் பிறந்தார், உத்திராடத்திலேயே விநாயகர் பிறந்தார் அந்த காலத்திலே ஒரு பழமொழி உண்டு. அதனால் விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலில் போய் ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்க வரணும்னு சொல்லி அவங்க ஜாதகத்தில் ஒரு பிரமிப்பான நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி வாழணுங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகம் தானே. அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இது எல்லாமே ஒரு பெரிய லெவலில் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் ஜாதகத்தில் ரொம்ப ஃபுல்லாக இருக்கிறனால தான் அடுத்த லெவலுக்கு அவங்க போகிறதுக்கு உண்டான யோகம் அதிகமாக இருக்குது. இந்த அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பரிமள ரங்கநாதர் திருக்கோவில், கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், பரிமள ரங்கநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம் மாவட்டம், சந்திரனுக்கே சாவ நிமோச்சனம் பண்ண கோவில் அப்படின்னா பாருங்கள். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். அன்னையோடு உங்களோட ஜென்ம நட்சத்திர தோசை நிவர்த்தியாகும். கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த புத்தகம் வந்து ஒரு ஏ ஃபோர் சைஸு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிங்க. அந்த புத்தகம் வந்து உங்களுக்கு கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த கோவிலையும் அந்த கோயிலுக்கிட்டையும் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கை நல்லது நடக்கட்டும் என்று சொல்லி வாழ்க்கையில் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.